வணக்கம் காவேரியன்ஸ். நம்ம வந்து எப்பொழுதுமே gold ப்ரைஸை பற்றி தான் பேசுவோம். அது வாங்கினா நல்லா ஏர்ன் பண்ணலாம். நம்ம கூட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் கோல்டை பற்றி. ஆனால் இந்த ப்ரெஷியஸ் மெட்டல்னு சொல்கிறோம் பாருங்கள், அதில் வந்து இன்னொரு மெட்டல் கூட இருக்குது. அது கூட ரொம்ப நல்லா பண்ணிகிட்டு இருக்கு இந்த ரீசெண்ட் டைமில் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா silver. இந்த silver கூட பார்த்தீங்கன்னா இதோட performance though the past six மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்ட் தான் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் அந்த பாஸ்ட் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா nearly forty one percent increase ஆகிருக்கு. கோல்டும் the past one இயரில் ஃபார்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் கோல்டும் சில்வரும் ஆக்சுவலாக கம்பேர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா gold வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா அதை மக்கள் வந்து விரும்புகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பேங்க்ஸ் கூட வாங்கி வச்சுக்கிறாங்க செக்யூரிட்டியாக. இன்ஸ்டெட் ஆஃப் டாலரை வந்து ரிசர்வ்ஸாக வச்சுக்கிறது இப்போ கோல்டை கூட ரிசர்வ்ஸாக வச்சுக்கிட்டு அவங்களுடைய டோட்டல் வேல்யூ ஆஃப் the ரிசர்வ்ஸில் கோல்டும் ஒரு சைசபிள் ப போர்ஷனாக இருக்குது. இதில் இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, ஈவன் சைனா கூட அது மாதிரி பண்ணிட்டு இருக்கா. வேர்ல்டில் நிறைய கண்ட்ரீஸ் கூட டாலர்ஸை விட்டுட்டு இவங்க வந்து ஈவன் கோல்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனால் இதே லெவலில் வந்து இந்த சென்ட்ரல் பேங்க் வந்து சில்வரை தேடி போகிறாங்களான்னு பார்த்தா இல்லை. silver வந்து பியூர்லி ரெண்டு ஏரியாலேருந்து டிமாண்ட் வருது. ஒன்று வந்து இண்டிவிஜுவல்கிட்டேருந்து வருது, இன்னொன்று வந்து இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷனும் இருக்குது. இப்போ கோல்டுன்னு எடுத்திங்கன்னா அதை வந்து ஆபரணமாக போடலாம். அதை கூட நம்ம நம்மளால் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி நகையை செஞ்சு நம்ம போட்டுக்க முடியும். அதுக்கு வந்து அப்ரிசியேஷன் இருந்துக்கிட்டே இருக்கிறனால அதை வந்து ஒரு செக்யூரிட்டியாக கூட நிறைய பேர் நினச்சி இந்தியாவில் எஸ்பெஷலி வந்து நிறைய பேர் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் சில்வருக்கு வந்து அப்ளிகேஷன் எங்கேருந்து வருதுன்னா ஜாஸ்தி இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் வருது. இண்டஸ்ட்ரி அப்படின்னா எங்கே பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி இந்த ரினியூவபிள் செக்டாரில் வந்து இந்த silver வந்து ரொம்ப ஜாஸ்தி பயன்படுத்தப்படுறது. இப்போ சோலார் பேனல்ஸ்லாம் எடுத்துட்டிங்கன்னா silver தான் அந்த மெயின் கண்டக்டராக யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இதோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. ஸோ இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் இருக்குது, அதே சமயத்தில் இண்டிவிஜுவலும் டிமாண்ட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அது விலையை ஏறிட்டு இருக்கு. அப்படின்னா ஏன் வந்து இது வந்து gold மாதிரி அவ்வளோ விலை வந்து கொடுத்து நம்ம வாங்குறது இல்லை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு அவைலபிலிட்டி நிறைய இருக்குது. silver வந்து அவைலபிலிட்டி நிறைய இருக்கிறனால இதோட ப்ரைஸு ரொம்ப குறைச்சி தான் இருக்குது. ஆனால் gold வந்து சில பிளேஸில் தான் இருக்குது. அந்த பிளேஸில் அதை மைனிங் பண்ணுறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கிறனால இந்த ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது எப்பொழுதும்.
இந்த gold மாதிரி சில்வருக்கும் நல்ல ப்ரைஸில் வந்து க்ரோத் இருக்கிறனால இன்வெஸ்ட் பண்ணுறவங்க கோல்டை மட்டும் வாங்காமல் ஈவன் சில்வரையும் வாங்கினாங்கன்னா அதுலேயும் வந்து சைஸபிள் ரிட்டர்ன் அவங்களுக்கு கிடைக்கும்னு நான் சொல்லுவேன். இப்போ gold வாங்குறது எல்லாத்துக்கும் தெரியும், எங்கே போய் வாங்கணும் அப்படின்ட்டு. நகைக்கடையில் வாங்கலாம், இல்லாட்டா டிஜி gold வாங்கலாம், இல்லாட்டா இடிஎஃப் மூலம் வாங்கலாம். அதே மாதிரி சில்வரும் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். இன்றைக்கி கூட silver இடிஎஃப் கூட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா புரோக்கர் ஒரு டிமேட் அக்கௌண்ட் மட்டும் அவங்கக்கிட்ட இருந்துச்சுன்னா உங்களுடைய புரோக்கர் மூலமாகவே இந்த silver இடிஎஃப்பும் வாங்கலாம், just like a silver gold மாதிரி. இந்த பாஸ்ட் ஒன் இயரில் silver வந்து ஃபார்ட்டி ஒன் பர்சன்ட் ரைஸ் ஆகிருக்கு. ஆனால் gold வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் தான் ரைஸ் ஆகிருக்கு. அதனால் இதுலேயும் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதே சமயத்தில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஆனால் இதுக்கு வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன் இருக்கிறனால அங்கே இருக்க டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து தான் இருக்குது இந்த ப்ரைஸ் ஏற்றம் இறக்கம் எல்லாமே. அதனால் இண்டஸ்ட்ரி டவுன் ஆகும்போது இதோட டிமாண்டும் குறையும், ஆர் இதோட யூசேஜ் குறையிறப்ப நேச்சுரலி இதோட ப்ரைஸும் குறையும். ஆனால் gold வந்து எப்பொழுதும் டிமாண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது கூட ஒரு சைக்கிள் இருக்க தான் செய்யும். எப்பொழுது gold வாங்குவாங்க அப்படின்னா அன்சர்டன்டி நிறைய இருக்கிறப்ப, இல்லாட்டா வார் நிறைய இருக்கிற இடத்துல இருக்கிற சமயத்துலையும் கோல்டை விரும்பி மக்கள் நிறைய வாங்குவாங்க. அதே சமயத்தில் ப்ரைஸ் குறைஞ்சாலும் நிறைய டிமாண்ட் இருக்கும் ஃபார் கோல்டுக்கு. அதனால் இதில் வந்து எது சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா gold வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லலாம். ஆனால் செகண்ட் பெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா silver கூட இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்து பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். கோல்டுக்கு அதுக்கு மேலே இருக்கிற மோகத்துக்கு மோகத்தினால கவர்மெண்ட் வந்து சாவரின் gold பாண்டுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஏன்னா இந்தியா வந்து நிறைய கோல்டை வந்து இம்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறனால. ஆனால் இப்போ வந்து இந்த பாஸ்ட் ஒரு எயிட் நைன் மந்த்ஸாக வந்து சாவரின் gold பாண்டு வந்து ஃப்ளோட் பண்ணப்படலை ஆர்பிஐனால. ஆனால் அதே மாதிரி வந்து சில்வருக்கு இல்லை. இப்போ வந்து சாவரின் gold பாண்டும் கிடையாது. ஏன்னா அந்த ப்ரைஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக ஆனனால அதுக்கு வேற ஒரு கேரண்டி வேற இருந்துச்சு, ஒரு two and half percent interest வேற இருந்தது. அது வந்து கவர்மெண்ட்டுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கறனால அதை வந்து இந்த ரீசெண்ட் டைமில் ஆர்பிஐ வந்து ஃப்ளோட் பண்ணல. அதனால silver வாங்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய புரோக்கர் மூலமாகவே இந்த silver இடிஎஃப் வாங்கி வச்சுக்கலாம். இதனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம பயப்பட வேணாம், ஃபிசிக்கல் பொசஷன் கிடையாது இதுக்கு. உங்களுடைய ஷேர் வந்து டிமேட் அக்கௌண்ட்டில் இருக்கிறனால அது வந்து செபி ரெகுலேட்டட் என்டிட்டியாக இருக்கிறனால நமக்கு எந்த பயமும் வேண்டியதில்லை. அது வந்து கம்ப்ளீட்டாக சேஃபாக இருக்கும். silver price ஃபர்தராக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கிரேட்டர் சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த ரினியூவபிள் எனர்ஜிக்கு வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க எல்லா கவர்மெண்ட்டும். Not only India, சைனாவும் அதே மாதிரி தான். வேர்ல்டு ஓவர் அதர் கண்ட்ரீஸ்லையும் இதே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அந்த சோலார் பேனலில் வந்து அந்த silver வந்து used as a electricity conductor. அதனால் இதோட டிமாண்ட் வந்து அவ்வளோ சீக்கிரம் குறைஞ்சிராது. அண்ட் மொரோவர் இப்போ இந்தியா மாதிரி கண்ட்ரீஸ்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் கிகாவாட்ஸ் வந்து டார்கெட்டாக வச்சுருக்காங்க பை டுவெண்ட்டி தேர்ட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் கிகாவாட்ஸ் தான் ரீச் பண்ணியிருக்கோம். அதனால் லாங் வே டு கோ. அதே மாதிரி சைனாவும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய க்ரோத் டார்கெட்டும் ரொம்ப ஹையாக இருக்குது. வித் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லாம் வர்றதுனாலையும் நம்ம எதிர்பார்க்கலாம் இதோட ரினியூவபிள் சோர்ஸ் ஆஃப் பவர் தான் நிறைய ஜென்ரேட் ஆகும் ஃப்யூச்சரில். அப்படி இருக்கிற பட்சத்தில் இதோட டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகும். அதனால இதோட ப்ரைஸும் மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ இந்த வீடியோவில் சில்வரும் ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ரெஷஸ் மெட்டல், அதுக்கு டிமாண்டு எங்கேருந்து வருது, அது ஏன் ப்ரைஸ் வந்து மேலே போயிட்டே இருக்கும் அப்படின்னு என்னுடைய சைடு ஆஃப் the story சொல்லியிருக்கேன். உங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.